அண்மை செய்தி, எம்பி கௌதம சிகாமணிக்கு எதிரான சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு ஜனவரி நான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி தொகுதி கௌதம சிகாமணி உள்ளிட்ட சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கு வழக்கில் குற்றச்சாட்டுகள் பதிவுக்காக விசாரணையை ஜனவரி நாலாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்துல செம்மண் குவாரியில் அதிக செம்மண் எடுப்பதன் மூலம் எட்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி அறுநூறு ரூபாய் ஏற்படுத்தியதாக பொன்முடி, அவரது மகன் கௌதம சிகாமணி, உறவினர் ராஜ மகேந்திரன் உள்ளிட்டோர் மீது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து விசாரணை உள்ளது. இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு சமீபத்துல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனையும் நடத்தியது. அதாவது வந்து பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி திமுக எம்பியுமான கௌதம சிகாமணி உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து தொண்ணூறு பக்க குற்றப்பத்திரிகையையும் தாக்கல் செய்திருந்தது. சமீபத்துல இந்த வழக்கு தொடர்பாக ஆஹ் அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தி வந்து பெரிய பரபரப்பை எடுத்து ஏற்படுத்தியது. ஆஹ் அரசியல் வரலாற்றில் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு நடத்தை தொடர்ந்து தொடர்ந்து வந்து பொன்முடி அவர்கள் வீட்டில் வந்து இந்த ரைடானது நடத்தப்பட்டது. ஸோ இந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பாக கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜரான கௌதம சிகாமணி, ராஜ மகேந்திரன், ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோருக்கு குற்றப்பத்திரிகையோட நகல்கள் வந்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டுகள் பதிவுக்காக வழக்கு விசாரணை வந்து இன்றைக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது சென்னை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி மலர் வாலண்டினா முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கௌதம சிகாமணி வந்து ஆஜராகவில்லை. பொன்முடியின் மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணி வந்து ஆஜராகவில்லை. அவர் தரப்புல வந்து விசாரணை வந்து அடுத்த மாதம் தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கப்பட்டது. நீண்ட நாட்கள் தள்ளி வைக்க முடியாது என தெரிவித்த நீதிபதி குற்றச்சாட்டுகள் பதிவுக்காக விசாரணை வந்து ஜனவரி நாலாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காரு. அன்றைய தினம் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யும் போது குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் கௌதம சிகாமணி எம்பி உட்பட அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதாவது வந்து நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோரு வரையிலான காலகட்டத்தில் உயர்வுத்துறை அமைச்சராக வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே ரூபாய் வந்து சொத்து சேர்த்தது உறுதியானது. ஸோ அந்த வழக்குல வந்து குற்றவாளி என சென்னை உயர்நீதிமன்றத்தால் வந்து பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி வந்து குற்றவாளி என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தொடர்ந்து வந்து பொன்முடி மற்றும் விசாலாட்சி இருவருக்கும் தலா மூன்றாண்டு சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. தொடர்ந்து வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி பொன்முடி தன்னுடைய அமைச்சர் பதவியை இழந்தார். அதன் பிறகாக பொன்முடி வைத்து வந்த உயர்கல்வித்துறை வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை வைத்து வரும் பார்த்து வரும் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு வந்து கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. இந்த நிலையில அடுத்ததாக தற்பொழுது பொன்முடியின் மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணி சம்பந்தப்பட்ட செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் குற்றச்சாட்டு பதிவுக்காக வரும் ஜனவரி நாலாம் தேதி அவரை நீதிமன்றம் நேரில் ஆஜராக உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.